Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான bike spare parts manufacturing company இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வேகன்சி மேலே இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டென்த்து படித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே தாராளமாக முயற்சி செய்யலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லை ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது செக்டாரில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தா கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே லொக்கேட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற இருங்காட்டுக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டுக்கு அக்காமடேஷன் இவங்க full and full and support பண்ணி கொடுத்துருக்காங்க. அதற்கான ரெண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து எந்தெந்த ஏரியாக்குனா சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த நாலு ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கம்பெனி டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் சம்பளம், மற்ற எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணியாச்சு. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.